Bigg Boss mid night லைவ்ல நைட்டு ரெண்டு மணிக்கு மேல பார்வதியை அழ விட்டுட்டாங்க ஒட்டுமொத்த ஸ்டூடெண்ட்ஸும் சேர்ந்து. அந்த மாதிரி ஒரு ரெண்டு சம்பவம் நடந்துச்சு. அந்த ரெண்டு சம்பவங்கள் என்ன ஏதுன்றத முழுசா கேட்டீங்கன்னா தான் உங்களுக்கு கான்டெக்ஸ்ட் புரியும். அரையும் குறையுமா கேட்டு போனீங்கன்னா என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு விளங்காது. முழுசா வீடியோ பார்த்துருங்க. வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் ரீச் ஆகும். அந்த உதவியை நீங்க பண்ணிருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ என்ன பண்றாங்க, போன வீடியோவில் ஒரு கண்டினியூஷன் பார்த்துருப்பீங்களே, பார்வதி கூப்பிட்டு அதுக்கப்புறம் ஒரு மீட்டிங் பண்ணிட்டு இருக்காங்க. டைனிங் டேபிள் உட்காந்து ஒரு மீட்டிங் உட்காந்துட்டு பிரின்சிபல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்க, அங்கிருந்து கேமரா அங்களை கட் பண்ணோன்னு வச்சுங்க. அந்த இது தலை பெட்ரூம் இருக்குல்ல, ஒரு பக்கம் அரோரா மற்றும் கமருதீன் வந்து லெட்டர் எழுதிட்டு இருக்காங்க. ஸோ பா ஒரு பக்கம் பாட்டு பாடி இன்னைக்கு பயங்கரமா இம்ப்ரெஸ் பண்ணது அரோரா. ஸோ அவங்க கிட்ட பேனா கொடுத்தவொடனே நிறைய கருத்துக்கள் வருது போல, லைன்ஸ் வரிகள் வருது போல, பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக எழுதிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அது மோர் தென் ஒரு ஒன் ஹவர் அந்த ரைட்டிங் போயிட்டு இருக்கு. வெளியே பார்வதிலாம் சண்டை போட்டிருக்கும் போது கூட உள்ள அப்படி போயிட்டு இருக்கு. ஸோ சடனா என்ன பண்றாங்க, கனி இனிலாம் அங்க வரும்போது பாத்தீங்கன்னா பார்வதி அரோரா மற்றும் கமருதீன் பெட்ரூம்லையா அப்படின்றத பார்த்த உடனே பார்வதி காண்டாயிடுச்சு. ஒரு பக்கம் கனி கிணிலாம் உள்ள போகும்போது, ஏ ரெண்டு பேரும் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இது ஹாஸ்டலுப்பா, ரெண்டு பேரும் இங்க ஒன்னா உட்காந்துட்டு ஒன்னா படுத்துட்டு இருக்கீங்க, என்ன அது இது, இப்பெல்லாம் பண்ணக்கூடாது, இது ரொம்ப தவறான செயல் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க உடனே அங்க சபரி வரான். மேடம் என்ன மேடம் நீங்களே வந்து இப்பதான் தப்பு சொல்றீங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நீங்க அங்க வந்து பேசிட்டு வந்தீங்க, அங்க வந்து பேசலாம் இதெல்லாம் பண்ணலாம், அது தப்பு கிடையாதுன்னு சொல்லிட்டு இங்க வந்து நீங்க எப்படி பேசுறீங்களே அது எப்படி சப சரி அப்படிங்கிற மாதிரி சபரியை ஒரு சிலர்லாம் கேட்க, டே அது வேறடா, அது வீ அது ஸ்கூல்ல இந்த மாதிரி இருந்துங்க, இது ஹாஸ்டல்ரா, ஹாஸ்டல்ல இப்படிலாம் பிஹேவ் பண்ணக்கூடாதா, ஆஹ் இங்க ரெண்டு பேரும் ஒன்னாலாம் இருக்கக்கூடாதா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒரு பக்கம் ரெண்டு பேரும் எழுந்துருங்க எழுந்துருங்கன்னும் போது, சரி இருங்க அவங்க ஒன்னா தானே இருக்கக்கூடாது, நாங்க கூட்டமா உட்காந்து டிஸ்கஸ் பண்றோம், கூட்டமா உட்காந்து பண்றோன்ற மாதிரி கூட்டமா சபரிலாம் உட்காந்து ஏன்டா என்ன இப்படி வெறுப்பேத்துறீங்க, கம்முன்னு இருங்களாடா அப்படின்ற மாதிரின்றாங்க. இல்ல மேடம் நீங்க தானே சொன்னீங்க ரெண்டு பேரும் தனியா இருக்கட்டும், நாங்க கூட்டமா உட்காந்து பேசுறோம், இதுல என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி பேசும்போது சும்மா விட மாட்டீங்களா சும்மா விட மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்க நடுவுல கனி வேற வந்து சொல்றாங்க, மேடம் நீங்க என்ன சொன்னீங்க, உங்களுக்கும் அமித்ஷாருக்கும் இருக்கிறது ஒரு ரிலேஷன், அது என்னன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஃப்ரெண்ட்ஷிப், அது வந்து உங்க மெச்சூரிட்டி லெவல், இவங்க இப்படி பண்றதெல்லாம் தப்பு மேடம், இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி கனி வேற வந்து இப்படி பேசிட்டு இருக்காங்க. ஓகேவா, இதுக்கு நடுவுல கமருதீன் காமிச்சிட்டான், நாங்க ஒரு மணி நேரமா இதான் பண்ணிட்டு இருக்கோம், லிரிக்ஸ் தான் எழுதிட்டு இருக்கோம், வேணா பாத்துக்கோன்றது. பார்வதி வந்து அது வார்டனா பாக்குறாங்களா இல்ல பார்வதியா பாக்குறாங்களான்றது நமக்கே டவுட் வருது. ஏன்னா அங்க இருக்கிறது யாரு, அரோரா மற்றும் கமருதீன். ஓகேவா, அது வந்து பார்வதி பார்த்தாவே பொசசிவ்னஸ் வந்துடும், க்ளோஸா இருந்தா எனக்கு பிடிக்காது அப்படின்றது பார்வதியே சொல்லியிருக்காங்கல்ல. அந்த பெட்ரூம்ல அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து எழுதிட்டு இருக்கும்போது பார்வதியோட எண்ணம் என்னவா இருக்கும்ன்றது நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா, நான் சொல்ல, இது அவங்களே சொல்றதுதான். இப்படி நடக்குது. இந்த சுச்சுவேஷன் நடந்துட்டு இருக்க டைம்ல பின்னாடி ஒரு சிசரை எடுத்துட்டு வந்து டப்பு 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 டப்புன்னு என்ன பண்ணிட்டான், விக்கல் விக்கிற முடி சிசர் இல்ல முடியை எடுத்துன்னு வந்து பார்வதியை முடியை கட் பண்ண மாதிரி முடியை கையில காமிக்கிறான். பார்த்த உடனே முடியை திரும்பி பார்வதி முடியை கட் பண்ணிட்டேன் பார்வதி அப்படின்னு சொன்ன உடனே பார்வதி காண்டாயிட்டான். டேய் எதுக்குடா முடியை கட் பண்ண, நீ ஏன்டா கட் பண்ண, இதெல்லாம் நீ கட் பண்ணக்கூடாதுடா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சாரி சாரி இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்து இருங்க அதை சொல்லிடுறேன். என்னன்னா இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்க, பார்வதி இதை ஹேண்டில் பண்ணாம வெளியே வந்துடுறாங்க. கமருதீனையும் அரோராவையும் ஹேண்டில் பண்ண முடியாம வெளியே வராங்க. போயிட்டு எஃப்ஜே இருக்கார்ல அசிஸ்டன்ட் வார்டன், அவர்கிட்ட போய் கேட்கறாங்க, டேய் நான் மட்டும் இங்க எல்லாரையும் ஹேண்டில் பண்ணிருக்கேன், நீ பாட்டுன்னு உட்காந்து கதை பேசிட்டு இருக்க, என்ன அது இது அப்படின்னும் போது எஃப்ஜே அங்க ஒரு பக்கம் பார்வதிக்கு ஆப்போசிட் தான். ஏன்னா பார்வதியோட டைலாக் வச்சு எஃப்ஜே அடிக்கிறது தான் ஹைலைட்டா இருக்கு. மேடம் நீங்க என்ன சொன்னீங்க, ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் தான் முக்கியம் நீங்க தானே மேடம் சொன்னீங்க, ஸ்டூடெண்ட்ஸ் என்கிட்ட டவுட் கேட்டிருந்தாங்க, நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன், நீங்க நான் இந்த ஸ்டூடெண்ட்ஸை படிக்க வைக்கிறதா முக்கியம், நான் அதை பார்த்துட்டு இருக்கேன், நீங்க இந்த பிரச்சனையை டீல் பண்ணுங்க. நீங்க சாயந்தரமா வந்து நீங்க ஒரு பிரச்சனையை டீல் பண்ணும்போது நான் வேலை செஞ்சேன்ல, இப்ப நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், நீங்க போய் பிரச்சனையை டீல் பண்ணுங்கன்ற மாதிரி பார்வதி சொன்ன டைலாக்கே திருப்பி போட்டு பார்வதி அடிக்கிறாங்க. டேய் என்னடா இப்படி பண்ற, கொஞ்சம் வாடா அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்ல, அதுக்கப்புறம் எஃப்ஜே உள்ள போறான். உள்ள போய் அங்க டிஸ்கஸ் பண்ணும்போது தான் அந்த முடி கட் பண்ணப்படுது. கட் பண்ண உடனே ஏன்டா முடியை கட் பண்ற, எதுக்குடா கட் பண்றன்ற மாதிரி வந்து எல்லாம் பார்வதி எல்லாம் காண்டாயிட்டா. டேய் உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காடா, ஏன்டா இப்படிலாம் பண்ற, இதெல்லாம் வெறுப்பேத்துற அப்படிங்கிற மாதிரி கத்திட்டு இருக்கும்போது எஃப்ஜே நடுவுல வந்து, ஏய் நீங்க எல்லையை மீறி போறீங்கடா, நான் இப்ப வந்து கேப்டனா வந்து பேசுறேன்டா, தலையா பேசுறேன்டா, யாரா நீங்க, ஏன் எல்லையை மீறி போறீங்க, முடியை கட் பண்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஓவரா, இதெல்லாம் பண்ணாதீங்க, ஒரு டாஸ்க்கை டாஸ்கா பார்த்து விடுங்க, ஃபன் டாஸ்கா விளையாடுங்க, அது எப்படி நீங்க முடியை கட் பண்ணுவீங்க, இதெல்லாம் வெரி வெரி ஒஸ்ட் பிஹேவியர் சொல்லிட்டேன்ற மாதிரி எஃப்ஜே ஒரு பக்கம் கத்துறான். கத்துறானா ஒரு பக்கம் பார்வதி ஏன்டா முடியை கட் பண்ணன்ற மாதிரி முடி கையில வச்சுதான் காட்டுறாங்க. காட்டும் போது பார்வதி ஏன்டா அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்க. கனி சுபிக்ஷாலாம் வந்து முடி கொஞ்சம் தானே பார்வதி, கொஞ்சம் தானே, டேய் முடி கொஞ்சமா இருந்தாலும் முடி போயிருக்குது, முடிக்கு ஏன் இப்படி இது இதுன்றீங்க, முடி தானே போயிருக்கு அப்படின்ற மாதிரி பார்வதி அதை சீரியஸா எடுத்துக்கிட்டு முடியை கட் பண்ற அளவுக்கு போவீங்களாடா, இதெல்லாம் ஒரு கேமா உங்களுக்கு, எதுக்கு இந்த மாதிரி கேம்லாம் விளையாடுறீங்க, இந்த மாதிரிலாம் பண்றீங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பு பாத்துங்கன்ற மாதிரி பார்வதி எல்லாரையும் வச்சு செய்யற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. சபரி ஒரு பக்கம் வந்து சொல்றான், அது வந்து நாங்க இப்ப கட் பண்ணல பார்வதி, நாங்க அப்ப முன்னாடியே கட் பண்ணிட்டோம், எப்படியும் முன்னாடியே கட் பண்ணிட்டோம், இப்ப கட் பண்ணலன்ட்டு. ஸோ ஆக்சுவலா முன்னாடியே கட் பண்ணிட்டோம்னு அது கூட ஏன்டா கட் பண்றீங்க, முன்னாடி கட் பண்ணாலும் எதுக்கு கட் பண்றீங்க, சிசரை வச்சியும் இதை வச்சு எதுக்கு விளையாடுறீங்க, சிசரை குடு சிசரை குடுன்ற மாதிரி கத்தி கத்தி அங்க ஒரு பக்கம் பண்ணிட்டு இருக்காங்க. பார்வதி வந்து காண்டாயிட்டே போறாங்க ஒரு பக்கம். எப்படி பார்வதி காண்டாயிட்டே இருக்காங்க ஒரு பாயிண்ட்ல, என்ன பண்றதுன்னே தெரியல ஒரு பக்கம். இதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, எவ்வளவு கடுப்பா இருக்கு தெரியுமா, எவ்வளவு காண்டா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட்டுக்கு மேல என்ன பண்ணிட்டானுங்க, it is a prank prank அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்தமா க கதறின உடனே பார்வதி காண்டாயிட்டா. இது பிராங்கா? ஆமா பிராங்க் தான், அது வந்து சுபிக்ஷாவோட முடி தான், உன் முடியெல்லாம் இல்ல, சுபிக்ஷாவோட முடியை கட் பண்ணி என்கிட்ட கொடுத்தா அந்த முடியை வச்சுதான் நாங்க இது ஒரு பிராங்கை பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணோன்ற மாதிரி அழகா எக்ஸிக்யூட் பண்ணிட்டானுங்க. பார்வதியை கதற விட்டு பிராங்க்னு உடனே பார்வதி போய் மூலையில உட்காந்துட்டு ஒரே அழுக, அழுது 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 அழுகுறாங்க. ஒரு பக்கம் போயிட்டு சமாதானம் படுத்துறாங்க. ஒரு பக்கம் யார் அது சாண்ட்ரா, கனி, விக்ரம், இவங்க விக்ரம் மற்றும் சபரி இவங்கெல்லாம் போயிட்டு ஆறுதல் படுத்துறாங்க. உடனே பார்வதி அழுது முடிச்சுட்டு நானும் பிராங்க் பண்ணேன் நானும் பிராங்க் பண்ணேன் அப்படின்ன மாதிரி. இல்ல நீ பிராங்க் பண்ணியா உண்மையா அழுதியா? ஏன்டா ஏன்டா அவ்வளவு சீக்கிரமா நீங்க இப்படிலாம் பண்றீங்க? முடிய வச்சு முடிய வச்சு விளையாடுறது எவ்வளவு பெரிய தப்புடா. நான் ஆல்ரெடி கெஸ் பண்ணிட்டேன் நீங்க முடிய கட் பண்ணிருக்கலாம் மாட்டீங்கன்ட்டு, ஆனாலும் நீங்க இந்த முடியை வச்சு விளையாடி இருக்கக்கூடாது தெரியுதா அப்படிங்கிற மாதிரி பார்வதி திரும்ப ஒரு பக்கம் அழுகுறாங்க. பிராங்க் ஏமாந்துட்டாங்க, பட் இருந்தாலும் சமாளிக்கணும்ல, அது ஒரு பக்கம் சமாளிபிகேஷன் நடந்துட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் நடக்குதா? நடந்து முடிஞ்ச உடனே என்ன பண்ணிட்டாங்க, வெளியே போயிட்டு அந்த இன்ஃபர்மேஷன் வெளியே வியானாக்கும் திவ்யாக்கும் சொல்றாங்க. திவ்யாவுக்குமே சைக்கிள்ல ரவுண்டிங்ல இருக்காங்க அவங்க. அப்போ வந்து அவங்களும் கேட்டு ஒரு பக்கம் சந்தோஷம் ஜாலியா என்ஜாய் பண்றாங்க. உள்ள வந்து திரும்ப சிசர் எங்க யாருக்கிட்ட இருக்கு, சிசரை கொடுங்க, இப்ப எனக்கு சிசரை கொடுத்தே ஆகணுன்ற மாதிரி கேக்குறாங்க. சிசர் யாருக்கிட்டுமே கொடுக்கல. போற போக்க பாத்தீங்கன்னா நீங்க எல்லாருமே என்ன வந்து இங்க புழி தோட்டி இங்கேயே புதைச்சிருவீங்க போல இருக்கே, ஏன்டா அவ்வளவு கஷ்டப்படுறீங்க, அவளே அடக்கலம் பண்ணிட்டு போயிருவீங்க போல இருக்கேன்ற மாதிரி விக்கல் சிக்கிரம் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அது கூட பண்ண வேணாம் பாரு, சிம்பிள், அது கூட வேண்டாம், நீ ஏன் வந்து தண்ணியை டப்பரா தஞ்சு விட்டா தண்ணியை போட்டு நீயே உட்காந்துக்க மாட்ட, அந்த வேலைலாம் பாப்ப தானேன்ற மாதிரி பார்வதி சொல்லி வெறுப்பேத்திட்டு இருந்தாங்க. சரி வார்டன் பேசுறேன் கம்முன்னு போங்க, வார்டன் பேச்சு கேளுங்கன்னு. வார்டன் போர்டே கிடையாது, நீ எப்படி வார்டன்றதை நான் நம்புவோம், நம்பலாம் முடியாது, நீ கிளம்புன்ற மாதிரி பார்வதி கலாயிட்டு இருந்தாங்க. இதுக்கு நடுவுல சுபிக்ஷா சர்ருன்னு வீட்டுக்குள்ள சைக்கிள் எடுத்துன்னு வந்து சைக்கிளை வேற ஓட்டிட்டு இருக்கான் நடுவுல. இது ஒரு சைக்கிளை ஓட்டி அங்க ஒரு அலப்பறையிலும் இதெல்லாம் ஒரு பக்கம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆக மொத்தத்துல பார்வதியை நைட்டு கதற விட்டு வச்சு செஞ்சு விட்டானுங்க அப்படின்றதுதான் ஒரு பக்கம் கமருதீனோட டென்ஷன், இன்னொரு பக்கம் இந்த பிராங்கோட டென்ஷன்ன்ற மாதிரி பார்வதியை வச்சு மொதல் செக்மெண்ட் பார்வதி வின்னு, ரெண்டாவது செக்மெண்ட் நீ அப்படி ஜெயிக்கிறியா நாங்க வச்சு செய்யறோன்ற மாதிரி ரெண்டாவது பிராங்க்ல டோட்டலா பார்வதியை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பட் பரவாயில்ல, கொஞ்சம் லைவ் பாக்குறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான செக்மெண்டா இருக்கு. ஆனா இது இப்போதைக்கு ஓகே, நாளைக்கெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா போதா அப்படின்றத பார்த்துட்டு பேசுவோம். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.